அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி எல்லாருமே உங்கள் ராசி எப்படி இருக்குது, ராசியோட பலன் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்திருக்கீங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நவராத்திரியோட முதல் நாள் ஆரம்பம். இன்றைக்கி வந்து மலைமகளை கும்பிடுற சைல சைலபுத்திரி தேவிக்கு வழிபடுற ஒரு நாள். இன்றைக்கி வந்து ஒரு கும்பத்தில் சிவப்பு கலர் துணி சுற்றி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூப்பழம் வச்சு பூ தீபாராதனை காட்டினாலே போதுமானதாக இருக்கும். இப்போது பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா பின்னிரவு ரெண்டு ஐம்பத்தெட்டு வரைக்கும் பிரதம திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துதிய திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பகல் மூணு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அஸ்த நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சித்திரை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம், நவராத்திரி வழிபாடு, கொலு வைக்கிறவங்க வீட்டில் பூஜை பண்ணலாம். இல்லைன்னா கூட ஒரு சின்னதாக அம்மன் மாதிரி வச்சு பூப்பழம் செஞ்சு பூப்பழம் வச்சு சாமி கும்பிட்றது நல்லது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து ஐம்பத்தேழுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை பன்னெண்டு மாலை வந்து ஒரு நேரமும் இல்லை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. ராகுகாலம் பார்த்திங்கன்னா பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரை இருக்குது. இப்போது அஸ்த நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமந்தம் செய்கிறது, பேர் சூட்டலாம், சாமி கும்பிட, திருமணம் செய்கிறதுக்கு, குடமுழுக்கு வைக்கிறதுக்கு, குளம் கிணறு வெட்ட, புது வீடு புகிறதுக்கும், உயர் பதவியில் உள்ளவங்களை போய் பார்க்கறதுக்கும், மருந்து சாப்பிட்றதும், சுபகாரியங்களை ஏற்ற செய்கிறதுக்கு ஏற்ற நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இன்றைக்கி நாள் கொஞ்சம் சரியில்லை. இப்போ பிரதம திதியில் என்னெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா உலோகம், கருங்கல், மரம், அம அந்த மாதிரி பொருட்களை வச்சு அழகு வேலைகளை செய்யலாம். பாய் முடையலாம், படுக்கை அழகு கலை செய்கிறது, படம் வரைகிறது, அதாவது இது எல்லாமே ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸு, அதாவது கைவினை பொருட்கள் செய்கிறதுக்கு உகந்த ஒரு திதியாக இருக்குது. ஆயுதங்களும் செய்கிறதுக்கு உகந்த திதியாக இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு வெற்றி, ரிஷப ராசிக்கு கோபம், மிதுன ராசிக்கு குழப்பம், கடக ராசிக்கு விருத்தி, சிம்ம ராசிக்கு அசதி, கன்னி ராசிக்கு மரியாதை, துலாம் ராசிக்கு ஆரோக்கியம், விருச்சிக ராசிக்கு வாழ்வு, தனுசு ராசிக்கு அக்கறை, மகர ராசிக்கு அடக்கம், கும்ப ராசிக்கு ஆர்வம், மீன ராசிக்கு சுகம். இன்னைக்கு ஆக மொத்தம் எல்லாருக்கும் எல்லா ராசிக்கும் ஓரளவுக்கு ச சராசரியான ஒரு நாளாக இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. என் நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே சுமூகமாக நடக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு மன மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. பெரியவங்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கும், ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திடீர்னு உதவி கிடைக்கிறதுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்கள் வாங்குகிற வாய்ப்பு இன்றைக்கி அமைகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி உங்களை பொறுத்தளவுக்கு ஒரு உற்சாகமான ஒரு மனநிலையில் இன்றைக்கி நாளில் ஜாலியாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. விருந்தினர்கள் வருகை ப இருக்குது. அது மூலிமா சந்தோஷமும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. சாதகமாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சுகமான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு இன்றைக்கி ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருப்தியாக இந்த நாளை வேலையில் ஈடுபடுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயே நல்ல ஒரு மனநிலை இருக்குது. அதனால் நல்ல ஒரு புரிதலும் தெளிவும் இருக்கிறனால சந்தோஷமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொருளாதார நிலை சேஃபாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களோட பொறுப்புகளை நிறைவேற்றுறதுக்கும் உகந்ததாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக இன்றைக்கி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்றைக்கி சாதகமாக இருக்குது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு மிக்க மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டாடுங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு காலையிலேருந்தே கொஞ்சம் பொறுமை அவசியமாக தேவைப்படும். அதே மாதிரி அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. வார்த்தைகளில் தப்பு பே தப்போ பிழையோ நடக்க வாய்ப்பு இருக்குது. கவனம். இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். ஒதுங்கி நாளைக்கு இல்லைன்னா தள்ளி வைக்கிறது நல்லது. உறவினர்கள் கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற வாய்ப்பு இருக்குது. பார்த்து நிதானம். தொழில் வளர்ச்சியில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் லாபத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இன்றைக்கி பணத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா நல்லது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நண்பர்கள் மூலம் நல்ல ஒரு உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு உங்களோட வேலையில் திருப்தி இல்லாத ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை செய்யும் போது ஏதோ தவறுகள் நடக்கிற மாதிரி உள்ளுணர்வு இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு திட்டமிட்டு செய்கிறது நல்லது. வேலைகளை செஞ்சு முடித்த அப்புறம் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பின்ன விளைவுகளும் இல்லாமல் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உண உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. உங்கள் துணைக்கிட்ட சின்னதாக கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசில் இருக்க ஆழமான கோபத்தையோ எந்த ஒரு விஷயத்தையோ ஆழத்தில் வச்சுக்கிட்டு துணைக்கிட்ட காட்ட வேண்டாம். கேஷுவலாக துணைக்கூட இன்றைக்கி நட்பான அணுகுமுறையாக ஜாலியாக பழகுனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சாதகமாக இல்லை. முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத கடன் வாங்குற மாதிரி இருக்குது, கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் உங்களை கொஞ்சம் வருத்திக்காமல் பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து வரவு ஓரளவுக்கு சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவைகள் நிறைவேற அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ரொம்ப நாள் வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்க முடியாது. கொஞ்சம் தடைகளும் சவால்களையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உணர்ச்சிகளை, கோபம், அவசரம், வேகம் இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா, பொறுமையாக இருந்தீங்கன்னா உங்கள் மனசில் இருக்கிற குழப்பத்தை கொஞ்சம் தீர்க்கிறதுக்கு முடிவெடுக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. அமைதியாக இன்றைக்கி காயை நவுத்துறது சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பசங்களால் தேவையில்லாத வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் நிதானமாக நடந்துக்கிறது நல்லது. வீண் பிரச்சனையை தவிர்க்க முடியும். எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. குறித்த நேரத்தில் வேலைகளை முடிக்க கஷ்டமாக இருக்கும். திறமையாக கையாள வேண்டியது அவஸ் அவசியம். அதே மாதிரி உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதும் அடுத்தவங்களை நம்பி பணியை கொடுக்காம நீங்களே முன்னாடி இருந்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து கொஞ்சம் பாசிட்டிவான எண்ணம் தேவைப்படுது. அப்போ தான் துணைக்கிட்ட இன்றைக்கி கேஷுவலாக பேச முடியும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்கள் மனசில் இருக்கிற எ நெகட்டிவ் எண்ணங்கள் வீட்டில் காட்டி வீட்லேயும் குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க. அமைதியான ஆளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இன்றைக்கி குறைவாக தான் இருக்குது. சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இல்லை. இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா கடன் வாங்காமல் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வயிற்று வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக ச காரம் இல்லைன்னா எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. நேரத்துக்கு சாப்பிட்றது நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா நாளில் பெரிய பாதிப்பு இல்லாமல் கொண்டு போக முடியும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து வியாபாரத்தில் உங்களோட மதிப்பும் மரியாதையும் நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கொள்கைகளில் வெற்றி பெறத்துக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட மறைஞ்சிருக்கிற ஆற்றலை வெளிக்கொண்டு வந்து முக் நல்ல ஒரு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நாளை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இருந்தாலும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இன்றைக்கி கஷ்டமான காரியத்தை கூட ஈஸியாக செஞ்சு முடிக்கிற துணிச்சல் உங்ககிட்ட இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியம் நிகழ்ச்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் நல்லாவே இருக்குது. திடீர் பண வரவு கிடைக்கிற மாதிரி இருக்குது. கடன்கள் கொஞ்சம் குறைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறன் திறமை மூலிமா நல்ல ஒரு திட்டமான திடமான வேலையை செய்கிற செய்கிற பலன் இருக்குது. உங்களோட திறமைகளை இன்றைக்கி நீங்கள் நிரூபிக்க கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் போராட வேண்டியதாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் கிடையாது. கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதை க வெளிக்காட்டாதீங்க. உறவில் நல்லிணக்கத்தை பாதிக்கிற மாதிரி எதுவும் செய்யாதீங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா ஒரு சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் ச நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்கிறதுக்கும் இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து கவனமாக செலவை கண்காணிச்சிங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தாண்டி வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எதை பற்றியும் கவலைப்படாமல் இன்றைக்கி நாள் உங்களோட இதுன்னு கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீட்டில் வந்து பணப்பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி ஏற்படுற மாதிரி இருக்குது. நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு சாதகமாக சொல்லிக்கிற மாதிரி இருக்குது இல்லை. அதே மாதிரி நீங்கள் செய்கிற அன்றாட வேலையிலையும் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் யோசித்து வார்த்தைகளை பார்த்து பேசுகிறது நல்லது. பிரார்த்தனை செய்கிறது உங்களோட மனசுக்கு நல்ல ஒரு திருப்தியை தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி வேலை விஷயமா பயணங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அலைச்சலும் உடல் அசி அசதியும் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். தெய்வ வழிபாடு செய்கிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். குறிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப கலக்கமான ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கூட வேலை செய்கிறவங்கள சமாளிக்கிறது கஷ்டம், எதிர்பார்க்கறது கஷ்டம். அதனால் உங்களோட வேலைகளை பொறுமையாக நீங்களே உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பின் விளைவோ பாதிப்போ இல்லாமல் உங்களோட வேலைகளை முடிக்க முடியும். யாரையும் எதிர்பார்க்காம உங்களோட காரியங்களை நீங்களே செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நட்பான அணுகுமுறையோடு பழகக்கூடியது நல்லது. அதே மாதிரி நெகட்டிவ் எண்ணங்களை துணைக்கிட்ட காட்டாமல் இருக்கிறது இருக்கிறது நல்லது. அது உறவில் நல்ல ஒரு பிணைப்பையும் நல்ல ஒரு புரிதலையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு போதிய அளவுக்கு இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களோட உடல்நிலை ஆரோ உடல்நிலை செலவுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதை பார்த்து பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கண் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவைப்பட்டால் மருத்துவ பரிசோதனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரிலாக்ஸ் பண்ணாலே போதுமானதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு அப்படியும் இப்படியும் கலவையான ஒரு நாளாக இருக்குது. சில சில பிரச்சனைகள் இருக்குது, பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொறுமை இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையும் யதார்த்தமாக இருந்தீங்களா நல்லது. கூட பிறந்தவங்களால சின்ன சின்ன பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் பெருசாக இல்லை, எதையும் பெருசாக வருத்திக்காமல் நீங்கள் அவங்கள தவிர்த்துட்டு உங்கள் நாளை பொறுத்தளவுக்கு உற்சாகத்தோடவும் பொலிவோடவும் கொண்டு போகிறது நல்லது. நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூட பிறந்தவங்க ஆதரவாக இருப்பாங்க. திருமணம் சம்பந்தமான சுபகாரியங்களில் கொஞ்சம் முன்னேற்றமான சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்கும். உங்களோட வேலையை நீங்களே செய்கிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்களை யாரையும் எதிர்பார்க்காதீங்க, ஆதரவு எதுவும் இல்லை. அதனால் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் குறைபாடும் இல்லாமல் நாளை வந்து சுமூகமாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் அமைதியாக போகிறது நல்லது, அமைதியாக பேசுகிறது நல்லது. சில சமயத்தில் கட்டுப்பாட்டை இழக்கிற மாதிரி இருக்கும். அது உறவில் சின்ன சின்ன உரசல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான நாளாக சந்தோஷமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. இருக்கிற சேமிப்பை கரைக்காமையோ இல்லைன்னா கடன் வாங்காமையோ இன்றைக்கி செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போகிறதும் நல்லது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு கொஞ்சம் கலவையான நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்து இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ப இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திருமண சுபகாரியங்களில் கொஞ்சம் தாமதமான பலன்கள் இருக்குது. நீங்கள் உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு சாதகமான நாள் கிடையாது. கடின முயற்சியோ கடின உழைப்போ தேவை. அதை நடக்கலைன்ட்டு கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவாக யோசிக்காமல் உங்களோட புத்தியை யூஸ் பண்ணி பாசிட்டிவாக உங்களோட மனநிலையை பாசிட்டிவாக வச்சு இன்றைக்கி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கும். அது வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அனுசரித்து போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. சோர்ந்து போகிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு திறமையாக ஒழுங்காக எல்லாமே செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்கும். பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. உங்களோட கடின முயற்சி மட்டும் இன்றைக்கி தேவைப்படும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதில் அதனால் உறவுக்குள்ளே சின்ன பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட உணர்ச்சி வசப்படாமல் ஜாலியாக கேஷுவலாக நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனால் பணத்தை சிக்கனமாக செ செலவு செய்ய வேண்டியது அவசியம். சேமிக்கிற பழக்கம் ஏற்படுத்திக்கிறது நல்லது. அப்போ தான் தேவையில்லாத விரயமாகாமல் பார்க்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டில் கொஞ்சம் கவனமாக ச தேவை. சூடான உணவுகளையோ இல்லைன்னா காரமான உணவுகளையோ சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கலவையான நாள் தான். பார்த்து நிதானமாக சூழ்நிலைக்கு ஏற்ப இந்த நாளை கொண்டு போகிறது சாதகமான பலனை ஏற்படுத்தும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு நீங்கள் உங்களை பொறுத்தளவுக்கு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர் வருகையில் பார்த்திங்கன்னா வீட்டில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திருமண சுப முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சிலருக்கு புதிய வாகனம் வாங்குகிற யோகம் இருக்குது. தொழில் விஷயமா வெளிவட்டார நட்பு ஏற்படக்கூடிய நாளாக இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட முயற்சிகளில் வெற்றிக்கான கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கு. அதுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கையும் இருக்குது. தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிறதும் நல்லது. உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது மூலயமா நல்ல பெயரை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் இந்த நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் பயங்கரமான சாதகமான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை வெளிக்காட்டி நல்ல ஒரு உங்களோட வேலைக்கான மதிப்பும் மரியாதையும் நல்ல பேரும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. திட்டமிட்டு செயல்பாடு நல்ல ஒரு உங்களோட வேலைகளை ஈஸியாக முடிச்சு கொடுக்குற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி வெளிப்படையாக பேசுகிற நாளாக தான் இருக்கும். உறவில் நல்ல ஒரு மகிழ்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டான நாளாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமையில் அதிர்ஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட க சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறது சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை காரணமாக துடிப்போடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நல்ல ஒரு ஆற்றல் நிறைஞ்ச நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட அணுகுமுறை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு ஒரு ஏற்றமான ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வருது. இந்த நாளை தவறாமல் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மங்கள நிகழ்வுகள் நடைபெற ஏ ஏது ஏதுவான ஒரு நாளாக இருக்குது. கூட பிறந்தவங்க வழியில் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வோ இல்லைன்னா ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சிறப்பான நாள். சின்ன சின்ன முயற்சி கூட உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய முதலீடு லாபகரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தன்னம்பிக்கை அதிகரித்து இருக்கிற மாதிரி இருக்கும். நாள் முழுக்க சில சாதகமான பலன்கள் இருக்குது. இன்றைக்கி தொழிற்கூட்டாளிகள் பார்த்திங்கன்னா ஒற்றுமையாக செயல்பட்டு நல்ல லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். கண்டிப்பாக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமான சூழ்நிலை இருக்குது. கடினமான வேலைகள் கூட ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை விரைவாக முடிப்பீங்க. அதனால் நல்ல ஒரு பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. திட்டமிட்டு செயல்படுறதுனால சாதகமான பலன்கள் விரைவில் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை இன்றைக்கி நல்ல புரிதலை பகிர்ந்து கொள்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள் குடும்பத்தோட. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. குடும்பத்தோட வளர்ச்சிக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு திருப்தி தர மாதிரி இருக்கும். நிம்மதியாக இருக்குது. சேமிக்கிறதுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறதும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் நிறைஞ்சிருக்கிறனால மன நிறைவும் சந்தோஷமும் உங்களுக்கு இருக்குது. ஆரோக்கியத்தில் குறைபாடே இல்லை. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு ஏற்றமான ச ஆரோக்கியமான ஒரு நாளாக இருக்குது. ஆற்றல் நிறைந்த நாளாக இருக்குது. சாதகமாக இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து பசங்க வழியில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். ச அது நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற காரியங்களில் கொஞ்சம் தடையும் தாமதமும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு அடுத்தவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். எது நடந்தாலும் பரவாயில்ல, உங்களோட மனநிலையை சமநிலையில் வச்சுக்கோங்க. நல்லதோ கெட்டதோ எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு நடக்கிறது தான் நடக்கும்னு மனநிலையில் கொண்டு போனீங்கன்னா நல்லபடியாக நாள் போகும். அதாவது கஷ்டத்தை கண்டு துவள வேண்டாம், சந்தோஷத்தை கண்டு ஆனந்தப்படாமல் அமைதியான ஒரு நாளாக கொண்டு போகிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி நல்ல பலனை தரும். இன்றைக்கி கூட பிறந்தவங்க மூலியமாக கொஞ்சம் நிம்மதி குறைவு ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் யோசித்து செயல்பட்டிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வேலை செய்கிற இடத்துல இது வரைக்கும் இருந்த மறைமுக எதிர்ப்பு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. சில அதிருப்தியும் தவறுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே இறுக்கமாக வச்சுக்காமல் உங்களோட வேலைகளை அமைதியாக செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான உணர்வுகளை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது நல்ல ஒரு உறவுல பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். பண விஷயத்தில் கவனமாக கையாளுறது நல்லது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல் நலத்துக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். பெரிய பாதிப்பு இல்லை, பார்த்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து நாளை நிதானமாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழப்பத்தோடவும் மன உளைச்சலோடவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சாதகமான பலன்களை எதிர்பார்த்து ஏமாற வேண்டாம். உங்கள் மனசில் இருக்கிற குழப்பம் காரணமாக வளர்ச்சி பாதிக்கப்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக உட்காந்து யோசித்து முடிவெடுக்கிறதும் செய்கிறதும் நல்லது. எந்த ஒரு விஷயம் செய்கிறதா இருந்தாலும் நிதானமாக செய்கிறது ரொம்பவும் நல்லது. வெளி அதாவது தெரியாதவங்கக்கிட்ட, புதுசாக இருக்கிறவங்கக்கிட்ட அதிகமாக பேசாமல் இருந்தீங்கன்னா வீண் பிரச்சனை குறையும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். ஆக மொத்தம் கொஞ்சம் மனசில் தெளிவில்லாத ஒரு நாளாக இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது மனசுக்கு கொஞ்சம் திருப்தியை தர மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பான பலன்கள் இல்லை. அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு முடிக்க முடியாத கவலை இருக்கும். தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை உங்களோட வேலைகளை சரி பார்க்கறது நல்லது. தவறு பண்ணிட்டு பின்னாடி வருத்தப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட வாக்குவாதத்தில் ஈடுபடுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. நட்பான முறையில் பேசி பழகுனிங்கன்னா சுமூகமான பலன்கள் கிடைக்கும். அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. முடிஞ்சால் நீங்கள் தனியாக வெளியில் போயிடுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்னைக்கு குறைவாக தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு போதிய அளவு பணம் இல்லை. மனுஷ மனசு வருத்தப்படாதீங்க. செலவுகளை தள்ளி வைக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. பதட்டம் இருக்குது, ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் மனசை பாதிக்காமல் பார்த்துக்கிறது, அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்னைக்கு வந்து காலையிலேருந்து கொஞ்சம் நல்ல செய்திகள் வீடு வந்து சேர்ற மாதிரி இருக்குது. நன்மையான பலன்கள் உங்களை தேடி வர மாதிரி இருக்கும். உங்களோட கடின உழைப்புக்கு நல்ல ஒரு பலனை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முடிவுகள் நல்ல பலனை பெற்றுத்தர மாதிரி இருக்கும். வேலை செய்கிற இடத்துல எதிர்பாராத வகையில் புதிய மாற்றங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. உறவினர்கள் கூட இருந்த பிரச்சனைகள் குறையும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழில் சம்பந்தமாக நவீன கருவிகள் வாங்குகிற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. இந்த நாளை சில விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்தை வளர்ச்சிக்கு உண்டான பாதையில் கொண்டு போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் நல்ல ஒரு திருப்தி படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட இருக்கிற புத்திசாலித்தனம் நல்லா வெளிப்பட்டு உங்களோட செயல்திறன் காரணமாக நல்ல ஒரு வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். அடுத்தவங்களோட நல்ல மதிப்பையும் உதாரணமாகவும் விளங்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. அது ரெண்டு பேருக்குள்ளே நல்ல ஒரு உற்சாகத்தை அளிக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கூட நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்கிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான மனநிலையோட அடுத்து வர நாட்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே சாதகமான நிலையில தான் இருக்குது. பண தேவைகள் எல்லாமே தடை இல்லாமல் நிறைவேறுற மாதிரி இருக்கும். அதிர்ஷ்டமான ஒரு நாள். அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் மீன ராசிக்கு ஒரு ஏற்றமிக்க நாளாக இருக்குது. சந்தோஷமிக்க நாளாக இருக்குது. இந்த நாளை எல்லா விஷயத்துக்கும் சாதகமாக பயன்படுத்திக்கிறது எதிர்காலத்துக்குண்டான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு நவராத்திரி உண்டான ஒரு ஒரு நாளுக்கு உண்டான வீடியோஸு ஷார்ட்ஸாக போடப்பட்டிருக்கு. அதையும் பாருங்கள். இன்னும் புதுசாக ஏதாவது செய்யணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்குண்டான விருப்பத்தை நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். சில வீடியோக்கள் போடும் போது அதை பார்க்குறது வியூவர்ஸ் குறைவாக இருக்கிறதுனால இந்த அக்டோபர் மாத பலன் ஆறு ராசிக்கு மட்டும்தான் போடப்பட்டிருக்கு. மன்னிக்கவும். அடுத்த மாதத்துலேருந்து கரெக்டாக போடுறதுக்கு முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.